லெந்து நாட்களுக்குள்ளாக நாம் கடந்து வந்திருக்கிறோம். இந்த லெந்து நாட்களிலே நம்மை நாமே சீர்தூக்கி பார்க்க, நம்மை நாமே சரி செய்து கொள்ள ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். இன்றைக்கு அநேக இடங்கள்ல லெந்து நாட்கள் சரியா தப்பா, லெந்து நாட்களை அனுசரிக்கலாமா, எதற்காக லெந்து நாட்களை அனுசரிக்கிறீங்க, இப்படி அநேக கேள்விகளை நாம் கேள்விப்படுகிறோம். ஒருவர் வாசியுங்கள், லூக்கா நற்செய்தி நூல் 19ஆம் அதிகாரம் 42ஆம் வசனம். இங்கே வாசிக்கிறோம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எருசலேம் நகரத்தை பார்த்து சொல்லுகிறார், உனக்கு கிடைத்த இந்த நாளிலாகிலும் உன் சமாதானத்துக்கு ஏற்றவைகளை நீ செய்ய அறிந்திருந்தாயானால் நலமாயிருக்கும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை பார்த்து அதைத்தான் சொல்லுகிறார். இந்த லெந்து நாட்களிலாவது, இந்த தபசு காலங்களிலாவது, இந்த இலையுதிர் காலங்களிலாவது உங்களை சீர்தூக்கி பாருங்கள், சமாதானத்துக்கு ஏற்றவைகளை செய்ய அறிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். பொதுவாகவே லெந்து நாட்கள்ல நாம் அதிகமாக சிலுவை பாடுகளை குறித்து தியானிப்பதுண்டு. நான் ஒரு கேள்வியை கேட்கிறேன், இயேசு கிறிஸ்து மாத்திரம் சிலுவையில் அறையப்பட்டாரா, இல்லை இன்னும் அநேகர் சிலுவையில் அறையப்பட்டாங்களா? அநேகர் சிலுவையில் அறையப்பட்டாங்க. இந்த சிலுவையில் அறைந்து கொலை செய்கிற சட்டம் யாரால் ஏற்படுத்தப்பட்டதுன்னு சொன்னா ரோம அரசர்களால் ஏற்படுத்தப்பட்டது. இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பும் சரி, இயேசு கிறிஸ்துவுக்கு பின்பும் சரி, அநேகர் இந்த சிலுவை மரத்தினாலே கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது ரோம அரசாங்கம் என்பது உலகில் பல்வேறு நாடுகளை கைது செய்து பல்வேறு நாடுகளை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே வைத்திருந்தார்கள். இந்த அநேக நாடுகள்ல யாராவது ஒருவர் ரோம அரசாங்கத்திற்கு எதிராய் போர் தொடுக்கும் பொழுது, யாராவது ஒருவர் இந்த ரோம அரசாங்கத்திற்கு எதிராய் கிளர்ச்சி ஏற்படுத்தும் பொழுது அந்த நபரை என்ன செய்வாங்க? சிலுவை மரத்திலே ஏற்றி கொலை செய்வார்கள். இதுதான் அந்த ரோமர்களுடைய வழக்கம். அதனால இந்த சிலுவை மரத்திலே ஒருவர் அறையப்படுவார் என்று சொன்னால் அவர் சபிக்கப்பட்டவர் என்ற அவப்பெயர் அந்த நாட்களிலே இருந்தது. சிலுவை என்பது ஒரு சாபத்தின் அடையாளம், ஒரு சாபத்தின் சின்னம். சிலுவையிலே அறையப்பட்ட எல்லோருமே சபிக்கப்பட்டவர்கள் என்ற எண்ணம் அந்த நாட்களிலே இருந்தது. அதனால் தான் வாசிக்கிறோம், கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே பவுல் அப்போஸ்தலன் அழகாய் எழுதுகிறார், மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமானார் என்று சொல்லி பவுல் எழுதுகிறார். பரிசுத்தராகிய இயேசு கிறிஸ்து, ஒரு பாவமும் அறியாத இயேசு கிறிஸ்து இந்த சாபமான சிலுவையிலே எதற்காக பலியானார் என்று சொன்னால், நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய மீறுதல்களுக்காக, நம்முடைய அக்கிரமங்களுக்காக ஒரு பாவமும் அறியாத பரிசுத்தரான இயேசு கிறிஸ்து சாபமானார். நாம் ரட்சிக்கப்பட வேண்டும், நாம் பரலோக ராஜ்யத்திலே பங்கு பெற வேண்டும் என்பதற்காக இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தன்னையே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தார். தன்னையே சபிப்பதற்கு, தன்னையே ஒரு சாபமாக எண்ணப்படுவதற்கு ஆண்டவர் ஒப்பு கொடுத்தார். அதனாலதான் பவுல் அப்போஸ்தலன் சொல்லுகிறார், இந்த சிலுவையை குறித்து நான் மேன்மை பாராட்டுவேன் என்று சொல்லி சொல்லுகிறார். இந்த சிலுவையின் மூலமாக எனக்கு மீட்பு இருக்கிறது, இந்த சிலுவையின் மூலமாக எனக்கு பாவ மன்னிப்பு இருக்கிறது, இந்த சிலுவையின் மூலமாக எனக்கு சமாதானம் இருக்கிறது, இந்த சிலுவையின் மூலமாக வியாதியில் இருந்து நான் சுகம் பெறுகிறேன், இந்த சிலுவையின் மூலமாக நான் ஆசீர்வாதத்தை பெறுகிறேன். இன்னும் ஒருபடி மேலே போய் இந்த சிலுவையின் மூலமாக அந்த பரலோக பாக்கியத்தை நான் பெற்றுக்கொள்ளுகிறேன். எனவேதான் பவுல் சொல்லுகிறார், கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை வாசியுங்கள். இங்கே பவுல் சொல்லுகிறார், நானோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை குறித்தே அல்லாமல் வேறொன்றையும் குறித்து மேன்மை பாராட்டாதிருப்பேனாக. சிலுவையை குறித்து மாத்திரமே நான் மேன்மை பாராட்டுவேன். இந்த பவுலுடைய வாழ்க்கையை குறித்து பார்த்தோம்னு சொன்னா, இந்த பவுல் தன்னைத்தானே மேன்மையாக நினைப்பதற்கு, தன்னைத்தானே பெருமையாக நினைப்பதற்கு அநேக காரியங்கள் அவரிடம் இருந்தது. 1000 உதாரணங்கள் அவரிடத்தில் இருந்தது. மிகச்சிறந்த கல்விமான், மிகச்சிறந்த ஓட்டப்பந்தய வீரர், மிகப்பெரிய செல்வந்தர், இப்படி அநேக காரியங்கள் நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் 5-11 வசனங்கள் அநேக காரியங்களை சொல்லுகிறார். நான் 8ஆம் நாளிலே விருத்த சேதனம் அடைந்தவன், இஸ்ரவேல் வம்சத்தான், பென்யமீன் கோத்திரத்தான், எபிரேயரில் பிறந்த எபிரேயன், நியாய பிரமாணத்தின்படி பரிசேயன், பக்தி வைராக்கியத்தின்படி சபையை துன்பப்படுத்தினவன், நியாய பிரமாணத்திற்குரிய நீதியின்படி குற்றம் சாட்டப்படாதவன், இப்படி அநேக காரியங்களை சொல்லுகிறார். இந்த பவுல் தன்னைத்தானே மேன்மையாக நினைக்க வேண்டும் என்று சொன்னால் அநேக காரியங்களை சொல்லலாம். இவருடைய தகப்பன் மிகப்பெரிய குடும்பத்தை சார்ந்தவர். இது எல்லாமே பவுலுக்கு இருந்தாலும் தன்னை மேன்மைப்படுத்துவதற்கு 1000 காரணங்கள் இந்த பவுலிடத்துல இருந்தாலும் இந்த பவுல் சொல்றாரு 11ஆம் வசனத்துல, அவருக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று விட்டேன், குப்பையுமாக எண்ணுகிறேன். இது எல்லாமே எனக்கு வேஸ்ட் தான். எது எனக்கு மேன்மையா தெரியுது அப்படின்னு சொன்னா கிறிஸ்துவின் சிலுவை எனக்கு மேன்மையாக தெரிகிறது. கிறிஸ்துவின் சிலுவையை குறித்து மாத்திரமே நான் மேன்மை பாராட்டுவேன் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். இன்றைக்கு நம்ம யோசித்து பார்ப்போம், நான் எதை குறித்து மேன்மை பாராட்டி கொண்டிருக்கிறேன்? என்னுடைய படிப்பை குறித்து நான் மேன்மை பாராட்டி கொண்டிருக்கிறேனா? என்னுடைய அழகை குறித்து நான் மேன்மை பாராட்டி கொண்டிருக்கிறேனா? என்னுடைய குடும்ப அந்தஸ்தை குறித்து நான் மேன்மை பாராட்டி கொண்டிருக்கிறேனா? நம்மை நாமே சீர்தூக்கி பார்க்க அழைக்கப்படுகிறோம். ஒரு டிகிரி படிச்சிட்டோம் அப்படின்னா கல்யாண பத்திரிகையில நம்ம டிகிரி பேர் போடல அப்படின்னா என்னத்த கல்யாணத்தை நடத்தினியா? நம்மை நாமே மேன்மை பாராட்ட வேண்டும் என்று நினைக்கிறோம். ஆனால் அந்த பவுல் பாருங்க, எல்லாவற்றையும் நான் குப்பை என்று எண்ணுகிறேன், நஷ்டமாக எண்ணுகிறேன், சிலுவையை குறித்து மாத்திரமே நான் மேன்மை பாராட்டுவேன் என்று சொல்லி சொல்லுகிறார். இன்றைக்கு நான் எதை மேன்மையாக எண்ணுகிறேன்? கிறிஸ்து எனக்காக சிலுவையிலே அடைந்த பாடுகளை குறித்து நான் மேன்மையாக எண்ணுகிறேனா? இல்லை என்னுடைய குடும்பத்தை குறித்து, என்னுடைய அழகை குறித்து, என்னுடைய பணத்தை குறித்து, என்னுடைய பதவியை குறித்து நான் மேன்மையாக எண்ணுகிறேனா? நாம் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், கலாத்தியர் 2ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் வாசியுங்கள். இங்கே பவுல் சொல்லுகிறார், கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன். கிறிஸ்துவுடனே சிலுவையில் அறையப்பட்டேன் அப்படின்னு சொன்னா, இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறையும் போது நானும் அறையப்பட்டேன்னு அவர் சொல்லல, அடையாள பூர்வமாக சொல்லுகிறார். என்னுடைய பாவங்களுக்காக, என்னுடைய சாபங்களுக்காக கிறிஸ்து சிலுவையிலே மரித்தார். நான் என்றைக்கு ஆண்டவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டேனோ அன்றைக்கு என்னுடைய பழைய மனிதன், என்னுடைய பாவ வாழ்க்கை மரித்து விட்டது. இப்பொழுது நான் கிறிஸ்துவுக்காக வாழுகிறேன். இப்ப நான் எனக்குள்ள வாழல, கிறிஸ்து எனக்குள்ளே வாழுகிறார் என்று சொல்லுகிறார். அதான் இங்க சொல்லுகிறார், இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். இன்றைக்கு நம்மளால சொல்ல முடியுமா? என்னுடைய பழைய வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, என்னுடைய பாவ வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, நான் இப்ப ஒரு புது மனுஷனா வாழ்றேன் நம்மளால சொல்ல முடியுமா? இந்த அப்போஸ்தலனாகிய பவுல் அவர் மாத்திரமல்ல, நாம் ஒவ்வொருவரும் இந்த வார்த்தையை சொல்ல வேண்டும் என்று விரும்புகிறார். கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார் என்ற வார்த்தையை நாம் ஒவ்வொருவரும் சொல்ல வேண்டும் என்று இந்த அப்போஸ்தலனாகிய பவுல் விரும்புகிறார். அப்படி நான் சொல்லணும்னு சொன்னா நான் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ வேண்டும், என்னுடைய குணங்கள் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்று சொல்லி பவுல் தன்னுடைய கடிதங்கள் அநேக முறை எழுதி இருக்கிறார். கொரிந்தியருக்கு எழுதின நிருபத்துல ஒரு 3 காரியங்களை மாத்திரம் நாம் பார்ப்போம். வாசியுங்கள். முதலாவதாக 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான், பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின. ஒருவன் கிறிஸ்துவோடு கூட சிலுவையிலே அறையப்படுவான் என்று சொன்னால், ஒருவன் கிறிஸ்துவோடு கூட மரிப்பான் என்று சொன்னால், அவனுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதா இருக்குமாம்? புதிதாக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையாய், ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையாய் இருக்குமாம். இன்றைக்கு நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். என்னுடைய வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கையாய் இருக்கிறது? நான் கிறிஸ்துவுக்குள்ளாக பிழைத்திருக்கிறேனா? என்னுடைய பழைய வாழ்க்கையை நான் அழித்துவிட்டு கிறிஸ்துவுக்குள்ளாக நான் பிழைத்திருக்கிறேனா? பழைய பாவ வாழ்க்கையை நான் தொடராதபடிக்கு புது மனுஷனாக புது அனுபவத்துக்குள்ளாக வாழ்ந்து வருகிறேனா? ஒருவேளை இவ்வளவு நாட்களா நான் அந்த அனுபவத்துல வாழலன்னு சொன்னா, கிறிஸ்துவோடு கூட என்னை ஐக்கியப்படுத்தி கொள்ளும்படியாகத்தான் இந்த தபசு காலங்கள். புதிய அனுபவத்தை பெற்றுக் கொள்ளும்படியாக, புதிய தரிசனங்களை பெற்றுக் கொள்ளும்படியாக, புதிய வரங்களை பெற்றுக் கொள்ளும்படியாகத்தான் இந்த தபசு காலங்கள். என்னுடைய பழைய வாழ்க்கையை நான் அழித்துவிட்டு கிறிஸ்துவோடு புதிய வாழ்க்கை வாழ வேண்டும். அங்க சொல்றாரு, பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின.
நான் கிறிஸ்துவோடு கூட சிலுவையிலே அறையப்படுவேன் என்று சொன்னால் என்னுடைய பாவ வாழ்க்கையை நான் ஒழித்துவிட்டு கிறிஸ்துவுக்காய் புது மனுஷனாய் புது மனுஷியாய் வாழ என்னை அர்ப்பணிக்க வேண்டும். அதைத்தான் இங்கே பவுல் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். இதனால நம்ம யோசித்து பார்ப்போம், நான் புது மனுஷனாய் புது மனுஷியாய் வாழ்ந்து வருகிறேனா? ஏதோ வருஷ வருஷம் தபசு காலம் வருது, வருஷ வருஷம் நான் அனுசரிக்கிறேன், ஆனா அதே போல என்னுடைய வாழ்க்கை இருக்கிறதா? இல்ல இந்த லெந்து காலத்துல நான் ஒரு தீர்மானம் பண்ணியிருக்கிறேன், கிறிஸ்துவுக்காக எதையாகிலும் நான் செய்ய வேண்டும் என்று நான் முயற்சிக்கிறேன் என்று நாம் சொல்லுகிறோமா? நம்மை நாமே சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். நாம் புதிய மனிதனாக, புதிய தரிசனங்களோடு, புதிய பாரத்தோடு வாழ வேண்டும் என்று பவுல் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். இரண்டாவதாக பவுல் சொல்லுகிறார், வாசியுங்கள், 1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். எங்களுக்கோ கிறிஸ்துவின் சிந்தை உண்டாயிருக்கிறது. கிறிஸ்தவர்களாகிய நமக்கு கிறிஸ்துவின் சிந்தை காணப்பட வேண்டும் என்று பவுல் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். கிறிஸ்தவன் இந்த வார்த்தையை பிரிக்கணும் அப்படின்னா எப்படி பிரிக்கணும்? கிறிஸ்து பிளஸ் அவன் கிறிஸ்தவன். கிறிஸ்து என்னோடு இருந்தால் மாத்திரமே நான் கிறிஸ்தவன். கிறிஸ்தவள் அப்படின்னா கிறிஸ்து பிளஸ் அவள் தான் கிறிஸ்தவள். ஏதோ கிறிஸ்தவ பேர் வச்சிருக்கிறதுனால நான் கிறிஸ்தவனாய் மாறிவிட முடியாது. வார வாரம் நான் ஆலயத்துக்கு வர்றேன், ஆண்டவரை துதிச்சு பாடுறேன் அப்படின்றதுனால நான் கிறிஸ்தவனாய் மாறிவிட முடியாது. கிறிஸ்தவ குடும்பத்துல பிறந்ததுனால நான் கிறிஸ்தவனாய் மாறிவிட முடியாது. கிறிஸ்துவின் சிந்தை என்னிடத்திலே காணப்பட வேண்டும் என்று பவுல் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். கிறிஸ்துவினிடத்திலே காணப்பட்ட அன்பு, கிறிஸ்துவினிடத்திலே காணப்பட்ட சமாதானம், கிறிஸ்துவினிடத்திலே காணப்பட்ட ஐக்கியம் நம்மிடத்திலே காணப்பட வேண்டும் என்று பவுல் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். உன்னை நேசிப்பது போல பிறனையும் நேசி என்று ஆண்டவன் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். கற்றுக் கொடுத்தது மாத்திரமல்ல, அதன்படியே வாழ்ந்தும் காட்டியிருக்கிறார். மத்தேயு நற்செய்தி நூல் 5ஆம் அதிகாரம் 44ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். உங்கள் சத்துருக்களை, வசனம் வாசிங்க, மத்தேயு 5ஆம் அதிகாரம் 44ஆம் வசனம். இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். இது ஆண்டவர் வெறுமனே வாயின் வார்த்தைகளால மாத்திரம் சொல்லல, தன்னுடைய வாழ்க்கையிலே வாழ்ந்து காண்பித்தார். ஒரு பாவமும் செய்யாத போதும் தன்னை சிலுவை மரத்திலே ஏற்றி கொலை செய்ய நினைத்த எல்லோரையும் பார்த்து சொல்லுகிறார், பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே. கிறிஸ்துவின் சிந்தை என்னிடத்திலே காணப்படுகிறதா? கிறிஸ்துவை போல நான் வாழுகிறேனா? பேருக்கு கிறிஸ்தவனாய் வாழ்றது ரொம்ப ஈஸி. கிறிஸ்து எப்படி வாழ்ந்தாரோ அதே போல நான் வாழ வேண்டும். அதான் பவுல் சொல்றாரு, நான் கிறிஸ்துவோடு கூட சிலுவையிலே அறையப்படுவேன் என்று சொன்னால், நான் இப்பொழுது புது மனுஷனாய் வாழுவேன் என்று சொன்னால், கிறிஸ்துவின் சிந்தை என்னிடத்திலே காணப்பட வேண்டும். என்னுடைய வாயின் வார்த்தைகளிலே, என்னுடைய பேச்சிலே, என்னுடைய நடக்கையிலே நான் கிறிஸ்துவை வெளிப்படுத்த வேண்டும். இன்னைக்கு அநேக நேரங்களில் நம்ம என்ன செய்றோம் அப்படின்னா, யார் யாரையோ பார்க்கிறோம், அவங்களாம் நல்லா இருக்காங்களே, இவங்களாம் நல்லா இருக்கிறாங்களே, நான் மட்டும் இப்படி இருக்கிறனே, அவெல்லாம் அவ்வளோ அநியாயம் பண்றானே, இவெல்லாம் இவ்வளோ அநியாயம் பண்றா, நல்லா இருக்கிறானே. கிறிஸ்துவின் சிந்தை என்னிடத்திலே காணப்படுகிறதா? எல்லோரையும் சகோதரத்துவத்தோடு நேசிக்கக்கூடிய பாங்கு என்னிடத்திலே இருக்கிறதா? நாம் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். மூன்றாவதாக அப்போஸ்தலனாகிய பவுல் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். 2 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி, அப்படி தொடர்ந்து கீழே வருவாரு, தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி அங்கே முடிப்பார். நான் கிறிஸ்துவுக்குள் வாழும் பொழுது, கிறிஸ்துவுக்குள் நான் சிலுவையிலே அடிக்கப்படும் பொழுது நான் புது மனுஷனாய் மாறுகிறேன். நான் கிறிஸ்துவுக்குள் வாழும் பொழுது நான் எடுக்கிற எல்லா முயற்சிகளையும், நான் எடுக்கிற எல்லா பிரயாசங்களையும் ஆண்டவர் வெற்றி சிறக்க பண்ணுகிறார். வெற்றியுள்ள வாழ்க்கை வாழுவதற்கு ஆண்டவர் உதவி செய்கிறார். இன்றைக்கு நான் யோசித்து பார்ப்போம், நான் கிறிஸ்துவுக்குள் வாழுகிறேனா? பழைய மனிதனை நான் சிலுவையிலே அறைந்துவிட்டு புது மனுஷனாய் புது சிருஷ்டியாய் நான் வாழுகிறேனா? நாம் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். ஒருவேளை இவ்வளவு நாட்களா நான் பழைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பேன் என்று சொன்னால், இந்த நாளிலாவது, இந்த தபசு காலத்திலேயாவது என்னை நான் சீர்தூக்கி பார்க்கும் பொழுது, கிறிஸ்துவோடு என்னை நான் ஐக்கியப்படுத்தி கொள்ளும் பொழுது, கிறிஸ்துவுக்குள்ளாக புது மனுஷனாய் நான் வாழும் பொழுது, நான் எடுக்கிற எல்லா முயற்சிகளையும், நான் எடுக்கிற எல்லா பிரயாசங்களையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பதற்கு, என்னை உயர்த்துவதற்கு, என்னுடைய தலைமுறையை ஆசீர்வதிப்பதற்கு ஆண்டவர் வல்லமையுள்ளவராயிருக்கிறார். கிறிஸ்து எனக்காக சாபமானார் என்று பார்க்கிறோம். நமக்காக சிலுவையிலே சாபமான இயேசு கிறிஸ்து, பரிசுத்தராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சாபமானதுனால அந்த நாள் வரைக்கும் சாபத்தின் சின்னமாய் அடையாளமாய் கருதப்பட்ட சிலுவை மரம் இன்றைக்கு எல்லாருடைய எண்ணங்களிலும் எல்லாருடைய மனசிலும் பரிசுத்தத்தின் அடையாளமாக, ஒரு மன நிம்மதியின் அடையாளமாக காணப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். அந்த கிறிஸ்துவுடனே நாம் சிலுவையிலே அறையப்படும் பொழுது, நம்முடைய பழைய மனிதனை நாம் சிலுவையிலே அறைந்துவிட்டு கிறிஸ்துவுக்காக புது மனுஷனாய் வாழும் பொழுது, நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள், பிரயாசங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் ஆசீர்வதித்து நம்மை உயர்த்துவதற்கு அவர் வல்லமையுள்ளவராயிருக்கிறார். தேவன் தாமே திருவசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.